ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்க்ளூசிவா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் குருவின் ஆளுமையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த விசாக நட்சத்திரம் ரெண்டு இடத்துல இருக்கு. ஒரே ஒரு பகுதி மட்டும் அந்த பக்கமா விருச்சக வீட்டுல, மற்ற மூன்று பகுதி வந்து ஆல்மோஸ்ட் துலாம்ல இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த தடவை போனா போதும், இந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுதுன்றதுக்காண்டி எல்லா பிளான்ட்டும் 4 கிரகமும் ஒரே இடத்துல அமர்ந்து பெருசா ஒன்றும் ரெண்டு ரெண்டு உடைப்பட்ட வீடுகளுக்கான பலனை பெருசா இம்பாக்ட் பண்ற அமைப்புல இல்லை. எதா இருந்தாலும் ஒரே மாதிரியான பலனா தான் இந்த தடவை நகர காத்திருக்கிறது. அப்படின்ற அடிப்படையில நீங்க விருச்சகத்துல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, இல்ல துலாம்ல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்ற பட்சத்துல பார்த்தோமே ஆனால் ஆல்மோஸ்ட் மற்ற எல்லா பிளான்ட்டும் சூப்பரா இருக்கு. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருத்தல், அதே மாதிரி இந்த பக்கம் ராசிநாதன் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருத்தல், அதோட ஒரு நியூ இயரை வரவேற்கக்கூடிய அமைப்பு, தென் எகைன் 2 3 கனெக்டிவிட்டி, இதெல்லாம் நிறைய வரும்போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே குடும்பத்திற்கான வருமானத்திற்கான இல்லை உங்களுடைய சுய வருமானத்திற்கான தன்மையாகவே இருக்கும். இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே நம்மளுடைய வருமானம், நம்ம வீட்டுக்கு எப்படி காசை கொண்டு வர்றது, எப்படி வீட்டுக்கு வந்து செலவை கம்மி பண்றது, எப்படி நமக்காக நமக்காக நமக்காகன்ற மாதிரியே உங்களோட முயற்சி எல்லாம் உங்க வீட்டு வருமானத்திற்கான முயற்சியாகவும் உங்களுக்கான அங்கீகாரத்திற்கான முயற்சியாகவும் வந்து வளர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் ராசிநாதன் ஓகே தான், பட் நட்சத்திரநாதன் கொஞ்சம் வக்ரகதியில இருக்கார் அப்படின்ற போது மனசு தேவையில்லாம சில சில டைலமாஸ்குள்ள போயிட்டு வரும். இதுவா அதுவா, முடிச்சிருவேனா மாட்டேனா, கிடைச்சிருமா கிடைக்காதா, பண்ணுவேனா பண்ண மாட்டேனா இப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு தன்மை உங்க மனசுக்குள்ள புகுந்து யாருக்கும் தெரியாம ஒரு மாதிரி டைலமாலேயே போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் பிப்ரவரி வாசிக்குமே அப்படிதான் போகும், வேற வழி இல்லை. பிப்ரவரிக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு விசா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மிகச்சரியான ராஜயோகம் காத்திருக்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் மன கிளேசம் வருவதற்கும் மன சஞ்சலம் வருவதற்குமான வாய்ப்புகள் தான் லைட்டா எட்டி பார்க்குற மாதிரி இருக்கு. ஓகே, பட் அதெல்லாம் தாண்டி இந்த நியூ இயரை வரவேற்கக்கூடிய இந்த 2026வது வருட இந்த ஜனவரி மாதம் என்பது இருக்கக்கூடிய பிளான்ட்ரி பொசிஷன்லாம் வச்சு பார்க்கும்போது ராசநாதன் 2 3ஆம் இடங்கள் அமர்ந்திருத்தல், அடுத்த மூன்றாம் வீட்டு அதிபதியோடு இருத்தல், நான்காம் வீட்டு அதிபதியோடு இருத்தல், இந்த மாதிரியான காம்பினேஷன். தென் அங்கிருந்து நட்சத்திரநாதனுடைய பார்வை பரிவர்த்தனை, இது ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட் தான். அப்ப என்னதான் டைலமா இருந்தாலும் நம்மளால முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்கும் இந்த விசா நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ நம்மளால முடியும், நம்ம ஜெயிச்சிடுவோம், நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்வேகம் உள்ளுக்குள்ள வளர்ந்து இந்த மூன்றாம் இடமே முயற்சி ஸ்தானம் தான், தைரிய வீரிய விஜயஸ்தானம். அந்த இடத்துல வந்து இத்தனை பிளான்ட் எல்லாம் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்புல இந்த தடவை ஆரம்பிக்கும் போது நிறைய தைரியம் வரும். வெற்றி ஸ்தானம்னு பேர், அது பேரு. நிறைய வெற்றிகள் உங்களை தேடி குவியக்கூடிய வாய்ப்புகளா இருக்கு. சூரியனோடு செவ்வாயோடு சேர்ந்த தன்மையெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமை இண்டிகேட் பண்ணும். யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களோ, படிச்சுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் பேங்க் ஒர்க்குக்கு வேலைக்காண்டி படிச்சுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் போலீஸ் ட்ரைனிங்க்கு படிச்சுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சிஏ எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்களோ, இல்லை அந்த மாதிரியான உங்களுடைய வாழ்வியலை வளப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கு ரெடி ஆறீங்களோ, இல்லை ஏதாவது ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு ரெடி ஆறீங்களோ, இல்லை ஏதோ ஒரு உயர் படிப்புன்னு சொல்லக்கூடிய பிஹெச்டிக்கான ஒரு எக்ஸாமுக்காக ரெடி ஆறீங்களோ, இல்லை நான் போன தடவை உடலை மேடம் இந்த தடவை நீட்டுக்கு நான் ரெடி ஆயிட்டு இருக்கேன், உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சரி, இந்த தடவை விருச்சக ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து குவியக்கூடிய காலகட்டம், அதுவும் எஸ்பெஷலி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கிறது. ஸோ ஆல்மோஸ்ட் குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய இந்த துலாமில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கும். உங்களுக்கு குருவோட பார்வை மூன்றாம் இடத்திற்கு குருவோட பார்வை, ஐந்தாம் இடத்திற்கு குருவோட பார்வைன்ற மாதிரி இறையருள் மூலமாக, குரு அருள் மூலமாக திருவருள் கிடைக்கக்கூடிய காலகட்டம்லாம் வருது. உங்க பிள்ளைகள் குறித்த சின்ன சின்ன மகிழ்வும் சந்தோஷமும் அப்படியே அழகா எட்டி பார்க்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிள்ளைகளோட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ரொம்ப அலைஞ்சிக்கிட்டே இருக்கு, இந்த அலைச்சல் எப்ப நிற்குன்ற மாதிரியான சில அமைப்பெல்லாம் ஆஃப்டர் பிப்ரவரிக்கு மேல ஒரே இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இடம் மாற்றம், தொழில் மாற்றம், மனை மாற்றம், வாகன மாற்றம், வாகனத்துக்கு சில செலவு வைக்கிறது, அதே மாதிரி வீட்டுக்கு சில விஷயங்களை வாங்கி போறது. முடிஞ்சா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஏதாவது ஒரு நகை வாங்கலாம், இல்லை வெள்ளி வாங்கலாம், ஏதாவது ஒரு சேமிப்பு ஆரம்பிப்போம், அதுவும் நம்ம பிள்ளைங்களுக்காண்டி வாங்குவோன்ற மாதிரி பிள்ளைகளுக்கு சில செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம், கொஞ்சம் காஸ்ட்லியான செலவுகள் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை விசா நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த ஜனவரி மாதம் மிகுந்த நம்பிக்கையும் மிகுந்த சுய சிந்தனையையும் செல்ஃப் அனலைஸ்மெண்ட்டையும் சில சமயம் இதுவா அதுவான்ற ஒரு மாதிரியான மன கிளேசங்களோடும் நகரக்கூடிய மாதமாகத்தான் இந்த 2026வது வருட ஜனவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற விசா நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா எப்படி இருப்பீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க. ஏவா பியா சியா டியான்னு எதுன்னு தெரியல, எதை சூஸ் பண்றது இக்கி பிக்கி பாக்கி போட்டு இந்த தடவை எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சுட்டு வந்துருவீங்க. படிக்கிற விசா நட்சத்திரக்கார பிள்ளைங்களும் அப்படிதான் பண்ண போறாங்க. பெருசா ஒண்ணும் அதுக்கான முன்னேற்ற பாதை எனக்கு தெரிந்து இந்த மாதத்தில் தெரியவில்லை, அவ்வளவுதான். அதனால இந்த ஒரு மாசம் சாமிக்கு விட்டுறலாம். ஓகே, 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம், விஜயம் எல்லாம் அதிகரிக்கும். பண்ண முடியுன்ற நம்பிக்கை வரும். பட் கான்ஃபிடென்ட், ஓவர் கான்ஃபிடென்ட்டா இல்லாம பாத்துக்கோங்க. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, நிறைய முயற்சிகள் தேவைப்படக்கூடிய நேரமா இருக்கு. பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு டைம் பத்த மாட்டேங்குது, பண்ணணும்னு நினைக்கிறேன் எனக்கு வேற வேலை வந்துடுதுன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் செய்ய போய் அதுக்கான நேரமின்மைக்குள்ள கொஞ்சம் அவஸ்தப்படக்கூடிய தனமா இருக்கு. உங்களுக்கான நேரத்தை வகுத்து கொண்டு செயல்பட்டீர்களே ஆனால் வரக்கூடிய மாதங்களை கண்டிப்பாக வெற்றி வாகை சூடி விடுவீர்கள் விசா நட்சத்திரக்காரர்கள். ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களாக இருந்து விரும்பியதெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு எட்டி பார்க்கறது. நிறைய பேர் நகை வாங்குறது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இடம் வாங்குறது, இன்னும் நிறைய பேர் வந்து சில பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்தல் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பட்டுப்புடவையெல்லாம் வாங்கி வச்சுக்கலான்ற மாதிரியான ஒரு தாட். What ever it is, ஏதோ ஒன்று ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போதே வாங்கிடலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள் போய் அதை வாங்கி மகிழ்தல்ன்ற மாதிரி கொஞ்சம் மகிழ்வோடு கடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் என்பது இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க 60 வயது தாண்டி விசா நட்சத்திரக்காரர்களாக நினைவுகளால் சொல்ல போறீங்க. நிறைய பேர் உங்களோட ஃபோட்டோலாம் எடுத்து பார்ப்பீங்க, ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்து பார்க்கறது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பழைய விஷயங்களை அசை போடுறது, நீங்க ஏற்கனவே வாங்கின சில ஒரு பிரமிக்கக்கூடிய விஷயங்களை பத்தி நினைச்சு பார்க்கறது, அதன் மூலமாக இப்ப இருக்கிற நிலைமையை வச்சு கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த நினைவுகளும் மகிழ்தலும் கொஞ்சம் கற்பனையும் கனவுகளுமாக 60 வயது தாண்டினவங்களுக்கு கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த தடவை 2026வது வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தா கால பைரவர் வழிபாடு ஒரு மிகச்சிறிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்சா தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இல்லை உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு பைரவருக்கு ஏதாவது ஒரு கோதுமை ஆனால் இப்போ சப்பாத்தியோ இல்லை கோதுமை பிஸ்கட்டோ ஏதோ ஒன்று கோதுமையால் ஆன பொருட்களை வந்து சாப்பிட கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய மனசஞ்சலத்திலிருந்து உங்களை வெளியில வருவதற்கு ஒரு உந்து சக்தியாக அமைய காத்திருக்கிறது. ஓகே, விசா நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய விசா நட்சத்திரக்காரங்க இந்த தடவை படகு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய படகு பார்க்கறது, போட்டு பார்க்கறது, எங்கேயோ ஒரு இடத்துல போட்டோட கனெக்ட் ஆகுறது, போட் இருக்கிற இடத்துக்கு போறது, தண்ணி இருக்கிற இடத்துக்கு போறது. எங்க மேடம் நாங்கெல்லாம் போக போறோம்னா ஏதாவது ஒரு சமிக்கையின் மூலமா இந்த படகு அப்படின்ற சிம்பிள் உங்க கண்ணில் படும். படம் போது தெரிஞ்சுக்கோங்க, பிரபஞ்சம் உங்களுக்கு கூட தான் இருக்கு, ரொம்ப தத்தளிக்காதீங்க, நான் இருக்கேன் உனக்கு கரை சேர்க்க அப்படின்னு சொல்லக்கூடிய காரணியாகத்தான் இந்த படகு பார்க்கக்கூடிய சமிக்கை உங்கள் கண்ணில் தென்படும். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா விசா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய அனுபவங்களும் நிறைய பொறுமையும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது இந்த 2026வது ஆங்கில புத்தாண்டில் வரக்கூடிய முதல் மாதமான ஜனவரி மாதம்.